பதில் சொல்லு.
எதுவுமே பண்ணல.
சொல்லு சாமி.
ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலைன்னு தான் சொல்ல முடியும். நீ பண்ணலன்னு சொல்ல முடியாதுல்ல.
அதான் ஒண்ணுமே பண்ணல. பண்ணலங்கிறத விட அந்த அந்த ஒரு எண்ணத்துக்குள்ளே போல.
ஆமா.
சரி, அது இப்போ வந்து அந்த கடமைக்கு முன்னாடி இருபத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ணலை.
என்ன பண்ணணும்?
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும் அது சொல்லு. நாங்கள் ஒன்றும் பண்ணலை, அந்த கடமையை நாங்கள் செய்யலை.
ம்.
அந்த கடமையை எப்படி அதை எப்படி பண்ணணும், எப்படி அதை சரி பண்ணணும் இருபத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி.
அதுதான் சொ அது நான் தான் என்ன சொல்லிட்டேன்னா, ஃபர்ஸ்ட் உனக்குள்ள இருக்கிற மூணு ஆமை, அந்த மூணு ஆமையை முதல்ல உங்ககிட்ட இருந்து களைஞ்சிரு. இப்ப நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில்
ம்.
என்ன செஞ்சா நாங்க சரி பண்ண முடியும்? நீ கேட்ட உங்ககிட்ட இருக்கிற நீ மிழுங்கி இருக்கிற மூணு ஆமையை முதல்ல நீ களைஞ்சிரு, வாந்தி எடுத்துரு, வெளியே கக்கி தவி துப்பிடு
அதுக்கப்புறம் கடமைக்கு வந்து
துப்பிரு, அப்புறம் அது வரும். முதல்ல இதை துப்பு, முதல்ல மூணு மூணு முதல்ல வாந்தி பண்ணி கக்கு.
ம் நம்ம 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 ஒரு அவம்பாதம், ஆசையும் கோபத்தையும் நம்ம அதெல்லாம் ஒதுக்கணும்.
ஆமா. அது ஆணவம்னு கூட எடுத்துக்கோங்க.
ஆணவத்தை அடக்கணும்.
ஃபர்ஸ்ட் நாங்கிற ஆணவம், ரெண்டாவது உன்னுடைய பேராசை, மூணாவது உன்னுடைய.
நான்கிற ஆணவம்.